ஹைப்பர் செக்ஷுவலா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில், எங்க பார்த்தாலும் அசிங்கங்களும் ஆபாசங்களும் ஒரு கவர்ச்சியா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் தடுமாற்றம்ன்றது ஒரு வாலிபனுக்கு ஏற்படக்கூடியது தான். அதுல அவன் எப்படி தன்னை தற்காத்துக் கொள்வது?
நல்ல விஷயம் நீங்கள் கேட்டிருக்கிறீங்க. பெரும்பாலான இன்னைக்கு உள்ள சூழல்கள் நீங்கள் ஃபோனை எடுத்துக்கிட்டாலே பிரச்சனையாக தான் இருக்குது. எல்லாம் ஃபோனின் மூலமாக, மொபைல் மூலமாக நிறைய நன்மைகள் இருக்குங்கிறத நாம் மறுக்க முடியாது. ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டே எத்தனையோ வேலைகளை நாம் அதை முடிச்சிட முடியும். தகவல்களை சீக்கிரமாக பரிமாறிக்கொள்ள முடியும். நிறைய விஷயங்களை, கல்வியை அதிலிருந்து தேடிக்கொள்ள முடியும். இதெல்லாம் நம்ம மறுக்க இல்லை. ஆனால் அதையும் தாண்டி மனிதனுடைய மனம் கெட்டுப்போவதற்கான எல்லா வழிவகைகளையும் அதே மொபைல் செய்கிறது. இப்போ அந்த வாலிப பருவத்தில் இந்த மாதிரி காரியங்கள் செய்கிறது அதிகமாக இருக்கும் மற்ற காலங்களை விட. சின்ன பிள்ளைகள்னா ஒரு கேமை விளையாடிட்டு போயிடும். பெரியவர்கள் இருந்தால் அவங்களுக்கு உண்டான என்ன செய்வாங்க, வயோதிகத்தில் ஏதாவது பழைய போதனைகள் இருந்தால் அது இருந்தால் அதை பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் விதிவிலக்காக இருக்கலாம். ஆனால் பெரும்பாலான இளைஞர்கள் என்று வரும்பொழுது அவங்களுக்கு இதில் ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். இது இயல்பு.
கண்டிப்பா.
அப்போ அதை விட்டும் அவன் என்ன செய்யணும், தன்னை பாதுகாக்கணும் அப்படின்னு சொன்னால் நல்ல போதனைகள் அவர்களுக்கு வழங்கப்படணும். வளர்ந்து வரக்கூடிய காலகட்டத்திலேயே அவர்களை என்ன செய்யணும், சரியான முறையில் பண்படுத்தணும். அப்போ இளமை காலத்தில் அவர்களை சரியாக பண்படுத்தி அவர்களுக்கான நல்லொழுக்க கல்வியையும் அவர்களுக்கு வழங்கினா அவங்க வாலிப பருவத்தை என்ன செய்வாங்க, சீராக பயன்படுத்துவாங்க.
அப்ப இந்த பொறுப்பு யார் மேல அது சாட்டப்பட்டது?
பெற்றோர், குறிப்பாக பெற்றோர். அதே மாதிரி சூழ இருக்கக்கூடிய நட்பு வட்டாரம். இப்போ ஒரு காலகட்டத்தில் இந்த சமூகத்தில் வந்து வாலிபர்களை, அது எந்த சமூகமாக இருக்கட்டும், வாலிபர்களை உடைச்சிட்டுன்னு சொன்னால் அந்த சமூகத்தை உடைச்சிடலாம். ஸ்பெயினை 500 வருஷம் இஸ்லாம் என்ன செஞ்சிருக்குது, ஆண்டு இருக்குது. இன்றைக்கி ஸ்பெயினில் எங்கே இருக்குது இஸ்லாம்? தாரிக்கு உள்ளே போனார், உள்ளே போய் என்ன செஞ்சார், அப்படி அற்புதமாக என்ன செஞ்சார், மக்களுக்கு வழிகாட்டினார். அதற்கு பிறகு இந்த இஸ்லாம் அங்கே இல்லாமல் போயிடுச்சு. அதற்கான அடிப்படை காரணம் என்னங்கிறத ஆய்வு பண்ணும்போது அந்த அந்த வாலிபர்களுக்கு, இளைஞர்களுக்கு மது பழக்கத்தை அவங்க என்ன செஞ்சாங்க, சதிகாரர்கள் ஏற்படுத்தினாங்க. இன்னைக்கு இதே சதி திட்டம் இந்த இந்தியாவில் நடக்குது. நம்ம நாட்டிலேயும் முஸ்லீம் இளைஞர்களை தேடி போதைக்குள்ளாக அவர்களை கொண்டு வந்துடணும், கொண்டு வந்துட்டு அந்த இஸ்லாமிய சமூகத்தை உடைச்சிடலாம் அப்படிங்கிற பயங்கரமான சதி திட்டம், ஒரு கூட்டு சதி திட்டம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது யாரும் உணராமலாம் இல்லை, உணர்றோம்.
எல்லாருக்கும் தெரியும்.
ஆனால் அதற்கான அதை எதிர்த்து போராடக்கூடிய மன வலிமையும் சக்தியும் நம்மகிட்ட இருக்கணும். அதை உருவாக்கணும். அதை யாரால பெரும்பாலும் உருவாக்க முடியும்னா வாலிபர்களால் தான் என்ன செய்ய முடியும், உருவாக்க முடியும். அவங்க வந்து ஒன்றுபடணும். அவங்களுக்குன்னு ஒரு தலைமை இருக்கணும். அந்த தலைமைக்கு கீழே என்ன செய்யணும், கட்டுப்படணும். இயல்பாக அந்த துனியாவினுடைய உலகினுடைய ஆசைகள் வருவது, நீங்கள் இந்த செக்ஸுவலாக நீங்கள் இதை சொல்லும்போது இது எல்லா காலத்திலையும் உள்ளது தான், எல்லா காலத்திலையும் இருந்திருக்குது.